அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. இன்னைக்கு நம்ம வந்து இயமம் நியமம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இதை வந்து திருமூலர் வந்து ஆன்மீகத்தையவே எட்டு படிநிலைகளா பிரிக்கிறாரு. அது என்னென்னு சொல்லி பார்த்தோம்னா, இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி. இப்படி எட்டு படிநிலைகளா திருமூலர் வந்து ஆன்மீகத்தையே அப்படி அழகா பிரிக்கிறார். அப்போ இயமம் நியமம் அப்படின்னா என்னன்னு சொல்லி நம்ம முதல் படிநிலையை நம்ம பார்ப்போம். இயமம் நியமம் அப்படி இயமம் நியமம் இந்த இரண்டை கடக்காம ஒருவரால் வந்து ஆன்மீகத்தில் வந்து அந்த வெற்றிங்கிற ஒரு கனியை நம்மளால சுவைக்க முடியாது. இப்ப இயமம் நியமம் அப்படின்னா என்னன்னா, நம்ம ஒரு ஜென்ரலா, அதாவது அது வந்து இயமத்தில் பத்து பாடல்களும் நியமத்தில் ஐந்து பாடல்களும் ஐயா வகுத்து கொடுத்துருப்பாரு. அவ்வளவு சொல்லும் போது நம்மளால அந்த நேரம் பத்தாது. இப்ப நம்ம சுருக்கமா அதை நம்ம பார்க்கணும்னா, சுய ஒழுக்கம், அதாவது எண்ணத்தாலும் சொல்லாலும் செயலாலும் ஒருத்தர் ஆன்மீகத்தில் பயணம் பண்றாங்க அப்படின்னு சொன்னாவே எண்ணம், சொல், செயல் இந்த மூன்றுலையுமே தெளிவு இருக்கணும், உண்மை இருக்கணும். இது இது வந்து நமக்குள் நம்மளுடைய உடம்புக்குள் வாழக்கூடிய அந்த உயிர், உத்தமனாக சொல்லக்கூடிய அந்த உயிருக்கு வந்து நாம் உத்தமமாக வாழ்வது, யாருக்கும் தீங்கு இல்லாம நம்ம வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை, சொல்லாலும் சரி, சொல்லால் யாரையும் காயப்படுத்தாமலும் செயலால் யாரையுமே புண்படுத்தாமலும் வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை தான் இயம நியம வாழ்க்கை அப்படிம்பாங்க. இந்த இயம நியமங்களை ஒருவர் கடைபிடிச்சாச்சுன்னாவே அடுத்தது ஆசனம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செயல் நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு உருவாகிறதுக்கு ஆரம்பிச்சு. ஆசனம் அப்படிங்கிறது நல்லபடியா போயாச்சுன்னாவே அதுக்கப்புறம் பிராணாயாமம் நம்மளுக்கு நல்லபடியா வரும். பிராணாயாமம் நல்லபடியா வந்தாவே அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய பிரார்த்தனை நல்லபடியா வரும். பிரார்த்தனை நல்லபடியா வந்தாவே தாரணை நல்லபடியா அமையும். தாரணை நல்லபடியாக அமையும் போது தியானம் கைகூடும். தியானம் கைகூடினாலே சமாதி நிலை, தியா தவம் அப்படின்னு சொல்லக்கூடிய சமாதி நிலை நம்மளுக்கு எய்ய முடியும். ஆக மொத்தம் அந்த படிநிலையாக இருக்கக்கூடிய முதல் நிலை இயம நியமம், அதாவது ஒழுக்கங்கள். ஒழுக்கங்கள் சார்ந்து நம்ம இந்த ஒழுக்கங்களை கடைபிடிக்காம நம்மளால ஆன்மீகத்துல வந்து ஒரு படிநிலையை கூட நம்மளால் கடக்க முடியாது. மேக்சிமம் எல்லாருமே பார்க்கும்போது ஆன்மீகத்தில் அந்த துவண்டு தோய்வடையறதுக்கான காரணமே அந்த ஒழுக்க படிநிலைகள்ல சரிவர அவங்க கடைபிடிக்காம இருக்கிறது தான் முக்கியமான ஒரு காரணமா இருக்கு. அதனால ஒழுக்கத்தை கடைபிடிங்க, ஆன்மீகத்தில் அனைவரும் வெற்றி அடைங்க. அன்பே சிவம்.